சுபாகர். உங்களை எல்லாரையுமே jesus temple ministries அன்புடன் அழைக்கிறேன். ஹல்லேலூயா. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் எவ்வளவோ ஜெபிக்கிறோம், ஆனா எங்க ஜெபத்துக்கு எந்த ஒரு சமாதானமே வரமாட்டேங்குது, பதில் வரமாட்டேங்குது, அந்த ஜெபத்துக்கு எங்களுக்கு எதுவுமே சரி நடக்கவே மாட்டேங்குதுன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. கடவுள் என்ன சொல்றாரு தெரியுமா? என்னுடைய மக்கள் அவங்களுடைய வாயால என்ன ஜபிக்கிறாங்களே தவிர, துதிக்கிறாங்களே தவிர அவங்க மனசால என்கிட்ட வரமாட்டேன்றாங்க. ஆமா, முதல்ல அதே மாதிரி யாக்கோபுல என்ன எழுதியிருக்கு தெரியுமாங்க? நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல, நீங்க என்கிட்ட வாங்க, அப்ப நான் உங்ககிட்ட வருவேன்னு சொல்றாரு. ஆமா, நம்ம வாயால துதிச்சுட்டு வாயால வந்து அவரை ஜபிச்சுட்டா அவர் நம்ம கிட்ட வரமாட்டாரு. நம்ம மனசோட அவர்கிட்ட போகணும். அந்த முழு மனசோட விசுவாசத்தோட நம்ம அவர்கிட்ட போனப்போ கண்டிப்பா அவர் நம்ம கிட்ட வருவாராம். அப்பதான் வந்து நம்ம ஜபிச்ச ஜபம் எல்லாமே நிறைவேறும். மற்றபடி எப்பவுமே நிறைவேறாது. நம்ம வாயில துதிச்சா இல்ல அந்த வாயில மட்டுமே நம்ம, அதாவது நம்ம சொன்ன பிசிக்கலா பிசிக்கலா வந்து நம்ம வந்து ஜபிச்சுட்டு மென்டலா ஜபிக்காம இருந்தோம்னா அது கண்டிப்பா நிறைவேறவே நிறைவேறாதுங்க. ஆமா, கர்த்தர் சொல்றாரு, நீ மென்டலா இல்ல, அதாவது உள் மனசோட நீ வந்து அதை நீ துதிக்கிறப்போ நான் கண்டிப்பா நான் வந்து அதை உண்மையா நீ துதிக்கிறப்போ நான் வந்து உன் பக்கத்திலேயே இருந்து எல்லாத்தையுமே நான் வாய்க்க பண்ணுவேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு உங்க குடும்ப உங்களுடைய பிரச்சனைகள் எத்தனையோ சந்தேகங்கள் இருக்கலாம். எப்ப தீரும் எப்ப தீராது, இந்த மாதிரி நிறைய யோசனைகள் இருக்கலாம். அது எல்லாமே வந்து நீங்க முழு மனசோட கர்த்தர்கிட்ட போய் நீங்க அவர்கிட்ட கேட்டப்போ கண்டிப்பா அதுக்கு அவர் சமாதானம் கொடுப்பாரு. பாருங்க, நம்ம யோகான்ல நம்ம பார்த்தோம்னா மூன்றாவது அதிகாரத்துல ஒரு யாஜகரை பத்தி எழுதியிருக்கோம். அந்த யாஜகருக்கு வந்து ஆஹ் ரகசிய விசுவாசின்னு சொல்லுவோம் அவரை. நிக்கோதம், அவருடைய பேர் என்னன்னா நிக்கோதம். ஏன் அவர் ரகசிய விசுவாசின்னு சொல்றோம்னா, அவர் வந்து காத்தால அவர் வந்து யூத மக்களுக்கு ஒரு பிரதான ஒரு யாஜகர். அவர் யூதா மக்கள்ல அவர் போதிக்கக்கூடிய தர்மசாஸ்திரத்தை போதிக்கிற ஒரு யாஜகர். அவருக்கு கூட ஒரு சந்தேகம் வந்திருக்கு. அந்த காலத்துல வந்து கர்த்தரை யாராவது போய் பார்த்தாலோ, கர்த்தர்கிட்ட பேசினாலோ, கர்த்தரை வந்து தொடர்ந்தாலோ அவங்க எல்லாமே ஊரை விட்டு வெளியில அனுப்பிச்சிடுவாங்க, அவங்கள வந்து சாவடிச்சிடுவாங்க கூட. அவங்களுக்கு இருக்கிற அந்த சலுகைகள் எல்லாமே கட் பண்ணிடுவாங்க, எல்லாரும் யாருமே பேசக்கூடாதுட்டு. அதனால இவர் என்ன பண்ணாருன்னா பயந்துட்டு அங்க இருக்கிற காத்தால எப்பவுமே சரி அவர் அந்த மந்திரத்துல இவர் இருக்கிற இடத்துலயே போய் கர்த்தர் வந்து உபதேசம் பண்ணா கூட இவர் அவர்கிட்ட பேசாம நைட்ல செப்பரேட்டா யாருமே இல்லாத சமயத்துல போய் இவர் வந்து கர்த்தரை போய் இவருடைய சந்தேகங்கள் எல்லாமே கேட்பாராம். சந்தேகங்கள்லாம் கேட்டப்போ கர்த்தர் இவருக்கு எல்லா விதமான சமாத பதிலையும் கொடுத்தப்போ பாருங்க, இவர் எத்தனையோ சந்தேகங்கள் இவருக்கு. அந்த சந்தேகங்கள் எல்லாமே போய் கர்த்தர்கிட்ட கேட்கிறார், நீ பண்ற அற்புதங்கள், நீ பண்ற ஆச்சரியங்கள் எல்லாமே பரலோகத்திலிருந்து வந்தவங்க மட்டும்தான் பண்ண முடியும், பூமியில பிறந்தவங்க யாருமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் அவங்க கேட்கிறப்போ கேட்கறாங்க. பரலோக ராஜ்யத்துக்கு நாங்க எப்படி போகணும், நாங்க எப்படி பரலோக ராஜ்யத்துக்கு சேர முடியும், இந்த மாதிரிலாம் சந்தேகங்கள்லாம் அவங்களை கேட்டப்போ கர்த்தர் அவருக்கு எல்லாமே ஏன்னா பதில் சொல்றாரு. எதுக்காக பதில் சொல்றாரு நம்ம பார்த்தோம்னா ரெண்டாவது வசனத்துல, மூன்றாவது அதிகாரம் யோகான் ரெண்டாவது வசனத்துல என்ன எழுதிருக்குன்னா, இவர் அவரை தேடி வந்தாருன்னு சொல்லி எழுதியிருக்கும். ஆமா, நிக்கோதேமு என்ன பண்ணாரு, அந்த ராத்திரி சமயத்துல, அந்த காத்தால எல்லாமே வரலன்னா கூட ராத்திரி சமயத்துல கர்த்தரை தேடி வந்திருக்காரு. அவரு கர்த்தரை தேடி வந்ததுனாலதான் கர்த்தர் வந்து அவருக்கு சமாதானம் கொடுத்திருக்காரு. ஆமா, கர்த்தர் சொல்றாரு, யாக்கோபுல என்ன எழுதியிருக்கு, நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல, நீங்க கர்த்தர்கிட்ட வாங்க, கர்த்தர் அப்போ உங்ககிட்ட வருவாருன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஆமா, இங்க நிக்கோதேம் என்ன பண்ணிருக்காரு, கர்த்தர்கிட்ட வந்திருக்காரு. கர்த்தர் வந்து அவருக்கு பதில் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நீங்க கூட கர்த்தர்கிட்ட முழு மனசோட நீங்க வந்தப்போ கர்த்தர் கண்டிப்பாக உங்ககிட்ட கூட வந்து உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் எல்லா கொஸ்டின் கொஸ்டினுக்கு எல்லாமே அவர் ஆன்சர் பண்ணுவார். எல்லாத்துக்குமே அவர் சமாதானத்துக்கு கொடுப்பார். நிக்கோதேமுக்கு பாருங்க, அவர் வந்து போய் அவர் கேட்டப்போ கேட்டப்போ அவர் என்ன பண்ணாரு, எல்லாத்த விடவும் எல்லா ஞானத்துக்கு விடவும் மின் அதிகமான ஒரு சமாதானத்தை அவருக்கு கொடுத்திருக்காரு. ஆமா, எல்லா அவர் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு எல்லாத்துக்குமே அவருக்கு வந்து அந்த மனசுல வந்து ஆஹா இதுதானா இதுதானா இதுதானான்ற மாதிரி அந்த அந்த மனசுல அந்த அவர் தேடின சந்தேகங்கள் எல்லாத்துக்குமே அவருக்கு சமாதானம் கிடைச்சிருச்சு. அந்த ம நிம்மதி கிடைச்சிருச்சு அவருடைய மனசுக்கு. அவர் தேடி தேடி அலைஞ்சிருக்காரு, தேடினதுக்கு எல்லாத்துக்குமே அவருக்கு நிம்மதி கிடைச்சிருச்சு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட நீங்க எத்தனையோ விஷயங்களுக்காக நீங்க தேடிக்கிட்டு இருக்கீங்களா, அழுதுகிட்டு இருக்கீங்களா, புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா, கஷ்டப்பட்டு இருக்கீங்களா? கர்த்தருடைய சந்நிதிக்குள்ள வாங்க, முழுமையா முழு மனசோட நீங்க வாங்க. கண்டிப்பா கர்த்தர் கூட உங்களை தேடி வருவாரு. கண்டிப்பா உங்களுக்கு அந்த சமாதானத்தை கொடுப்பாரு. அவர் சொல்றாரு, நான் என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு தருவேன்னு சொல்லியிருக்காரு. ஆமா, அந்த சமாதானம் உங்களுக்கு அவர் கொடுப்பார். நிக்கோதேமுக்கு கொடுத்த சமாதானம் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட எல்லாருக்குமே அவர் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு. ஹல்லேலூயா. ஆமா, அதை வாங்கிக்கணும். நம்ம கூட முழு மனசோட நம்ம ரகசியமா போவோமோ இல்லைன்னா நம்ம வெளிப்படையா போவோமோ, எப்படி போறோன்றதை பத்தி கர்த்தருக்கு தெரியாது. நீ படுத்துட்டு ஜெபிச்சாலும் சரி, படுத்து உட்காந்துட்டு ஜெபிச்சாலும் சரி, நீ முழங்கால் போட்டு ஜெபிச்சாலும் சரி, நீ வேலை செஞ்சுட்டு ஜெபிச்சாலும் சரி, எந்த மாதிரி நீ ஜெபிச்சாலும் சரி, நீ கர்த்தரை வந்து முழுமையா நீ தேடுறப்போ கண்டிப்பா அவர் வந்து உன்கிட்ட வந்து உனக்கு சமாதானத்தை கொடுப்பாரு அவரு. ஆமா, பாருங்க, எல்லா விஷயத்திலுமே நம்ம கர்த்தரை முழு மனசோட தேடினா கண்டிப்பா அதுக்கு நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, என்ன சொல்றாருன்னா யோகான் பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல, என்கிட்ட நான் அந்த நீங்க வந்து என்கிட்டயும் நான் வந்து உங்ககிட்டயும் நின்னு இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நீங்க நீங்க என்ன கேக்குறீங்களோ அது நிறைவேறும்னு சொல்றாரு. பாத்தீங்களா? ஆமா, நம்ம அவர்கிட்ட நிக்கணும். எப்படி நிக்கணும்? நம்ம அவர் முழுமையா நம்பி முழு மனசோட அவர்கிட்ட நின்னப்போ அவர் வந்து நம்ம கிட்ட வருவாரு. நம்ம கிட்ட எப்படி வரு? அவருடைய வாக்கு, அவருடைய வாக்கு கொடுப்பாரு. பாத்தீங்களா? பாருங்க, நிக்கோதேமுக்கு என்ன கொடுத்தாரு? சமாதானத்தை கொடுத்தாரு. அவர் என்ன சொன்னாரு? நான் என்னுடைய சமாதானத்தை கொடுக்குறேன்னு சொன்னார் இல்லையா? அந்த சமாதானத்தை கொடுத்தாரு. இன்னைக்கு நீங்க கூட அவர்கிட்ட நின்னப்போ, அதாவது உங்களுடைய முழு மனசோட அவர்கிட்ட போய் நீங்க ஜபிக்கிறப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, அவருடைய வாக்கு, அந்த சமாதானத்தை நீங்க உங்களுக்கு கொடுத்து, அந்த சமாதானம் கொடுத்த உடனே நீங்க என்ன கேக்குறீங்களோ அது நிறைவேறும்னு சொல்றாரு. ஆமா, நம்ம ஜபிக்கிறோம். ஜபிக்கிறப்போ நம்ம அதாவது நிறைய பேர் எப்படி ஜெபிப்பாங்கன்னா, ஏதோ வந்து முழங்கால் போடுவாங்க, போட்டுட்டு அவங்களுக்கு வாய்க்கு வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் ஸ்பீடா சின்ன பசங்க சொல்லுவாங்க பாத்தீங்களா? சின்ன பசங்க எப்படி ஜெபிப்பாங்க நம்ம பார்த்துருக்கோம். நம்ம வீட்டுல சின்ன பசங்க இருப்பாங்க. ஜெபிங்கன்னு சொன்னோம்னா, எனக்கு கர்த்தரே வந்து எங்க அப்பாவை ஆசீர்வதி, எங்க அம்மாவை ஆசீர்வதி, அப்புறம் வந்து எனக்கு சாக்லேட் வாங்கி கொடுங்க, எங்கள் ஸ்கூலில் டீச்சர்ஸ் திட்டக்கூடாது, எனக்கு எக்ஸாம் நல்ல மார்க் வரணும், அம்மா திட்டக்கூடாது, அப்பா திட்டக்கூடாது, எனக்கு அந்த டாய்ஸ் வேணும், இது வேணும், இது வேணும், அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு ப்ரேயர் முடிச்சுட்டு போய் விளையாடிடுவாங்க, விளையாட போயிடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம ஜபிக்க கூடாது. முழு மனசோட நம்ம ஜபிக்கணும். எப்படின்னா நம்மளுடைய ம எப்படின்னா நம்ம வந்து அந்த சமாதானம், அதாவது கர்த்தர் என்ன சொல்லியிருக்காரு, என்னுடைய வாக்கு உங்ககிட்ட வந்து நிற்கும்னு சொல்லியிருக்காரு. நீ என்கிட்ட நின்னப்போ நான் என்னுடைய வாக்கு உங்ககிட்ட வந்து நிற்கும், அப்போ வந்து நீ கேட்டது எல்லாமே நிறைவேறும்னு சொல்லியிருக்காரு இல்லையா? ஆமா. அப்போ நம்ம அவர்கிட்ட நின்னப்போ அவருடைய வாக்கு நம்ம கிட்ட வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், அவர்கிட்ட நம்ம பொறுமையா நிக்கணும். பொறுமையா எப்ப நம்ம நிக்கிறோமோ அப்ப அந்த வாக்கு வந்து நம்ம கிட்ட வந்து சேரும். அந்த சேர்ந்தப்போ நம்ம மனசு எல்லாமே சமாதானம். பாருங்க, நிக்கோதேமு பாருங்களேன், அவர் போய் கர்த்தரை கேட்டப்போ அவர் வாக்கு அவருக்கு வந்துச்சு. அந்த வாக்கு அவருக்கு வந்தப்புறம் அவருடைய மனசு எல்லாமே நிம்மதியா ஆயிடுச்சு, சமாதானம் ஆயிடுச்சு. அது அதுக்கப்புறம் பாருங்க அவர் சந்தோஷமா திரும்பி போயிருக்காரு. அதே மாதிரி உன்னுடைய காரியங்கள் நிறைவேறணும்னா நீ கூட அவருடைய வாக்கு உங்ககிட்ட வர வரைக்கும் அந்த இடத்துல நீ நின்னுக்கிட்டே இருந்து, அதாவது அந்த இடத்துல நீ நின்னு ஜபிச்சுக்கிட்டே இருக்கணும். கர்த்தரே எனக்கு இது நீ பண்ணி கொடுத்துதான் ஆகணும், கொடுத்துதான் ஆகணும். அப்ப அந்த சமாதானம், அந்த நீங்க ஜபிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பாருங்களேன், மனசுல ரொம்ப ஒரு பிரஷ ஒரு பீஸ் வந்துரும். அந்த பீஸ் வந்துச்சுன்னா கர்த்தர் வந்து கண்டிப்பா உன்னுடைய நீ கேட்டது நிறைவேற்றப்படும் என்று ஒருவர் சொன்ன மாதிரி அவரு. ஆமா, நிறைய பேர் வந்து ஏதோ ஜபிச்சுட்டு ஓடி போற மாதிரி இல்ல, நீ ஜபிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த அந்த பீஸ் வந்து நீ அந்த அனுபவிச்சாதான் கண்டிப்பா வந்து அது நிறைவேற்றப்படும். நீ கன் நீ வந்து அது கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அந்த பீஸ் வந்து மனசுல வர வரைக்கும், அந்த பீஸ் நீ எப்ப வர வரைக்கும் நீ ஜபிக்கிறப்போ கண்டிப்பா அது நிறைவேறும். அவர் அதான் சொல்றாரு, அந்த வாக்கு அவர் கொடுத்தப்போ நீ என்ன கேட்டையோ அது நிறைவேறும்னு சொல்றாரு அவரு. அது மட்டும் இல்ல, அந்த பீஸ் வந்ததுக்கு அப்புறம் நம்ம எப்படி ஜெபிக்கணும் தெரியுமா? அவருக்கு thanks சொல்லணும். அது வந்ததுக்கு அப்புறம் உன்னுடைய விசுவாசம் அதிகமாயிடும். இல்ல நான் வந்து க- ஜெபிச்சேன், கர்த்தர் கண்டிப்பா இந்த காரியத்தை பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி நீங்க எனக்கு முடிவெடுத்துடுறீங்க இல்லையா, அதாவது ஃபிக்ஸ் ஆயிடுறீங்க இல்லையா? ஃபிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் பாருங்க என்ன பண்ணணும்னா அவருக்கு வந்து thanks சொல்லணும். Thanks giving. அவர் வந்து நன்றி சொன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. எல்லா விஷயத்துலயுமே அவருக்கு நம்ம அந்த thanks சொல்றப்போ அந்த thanks சொல்லிக்கிட்டே இருக்கணும். கர்த்தரே நீங்க இந்த காரியத்தை செய்ததற்காக நன்றி, நீங்க செய்து முடிப்பதற்காக நன்றி, நீங்க செய் நீங்க வாய்க்கை பண்ணுவதற்காக நன்றி கர்த்தரே, நன்றி கர்த்தரேன்னு சொல்லிட்டு நீங்க அந்த விஷயத்தை எல்லாத்துக்குமே அவருக்கு நீங்க thanks சொல்ல சொல்ல அவர் இன்னமும் சந்தோஷப்படுவாராம். அவர் சந்தோஷப்பட்டு எல்லாத்தையுமே உங்களுக்கு அவர் சீக்கிரமா வாய்க்க பண்ணுவாருன்னு சொல்லிருக்கு. அதே மாதிரி நம்ம சங்கீதம் முப்பத்தி ஏழு நாலுல நான்காவது வசனத்தை நம்ம பார்த்தோம்னா கர்த்தர்கிட்ட சந்தோஷம் இருக்குமா. அது வந்து அந்த சந்தோஷம் வந்து உங்களுடைய மனசுல இருக்கிற எல்லா உடைய ஆசைகளும் தீர்த்து கொடுக்கும்னு சொல்லியிருக்காரு. தீர் அதாவது எல்லாமே நிறைவேற்றப்படும் சொல்லியிருக்காரு அவரு. ஆமா, நம்ம எப்போ அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறோமோ கர்த்தர் நமக்கு சமாதானத்தை கொடுத்துட்டாரு, கண்டிப்பா அவர் என் காரியத்தை எல்லாம் செஞ்சு முடிச்சிருவாரு, என்னுடைய ஜெபத்தை கேட்டுட்டாரு, கண்டிப்பா அவர் செய்வார். கர்த்தரே நீங்க செஞ்சதுக்காக நன்றி, செஞ்சதுக்காக நன்றி, நன்றி, நன்றி செலுத்துவதுன்றது அவருக்கு ரொம்ப பிடிச்ச காரியம் இல்லையா? அந்த நன்றி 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 நம்ம சொல்றப்போ அந்த காரியத்தை வந்து அவர் நமக்கு சந்தோஷம், அந்த சந்தோஷம் வந்து நம்மள என்ன பண்ணுமா, நமக்கு எல்லா காரியங்களையுமே அவர் சீக்கிரமா வாய்க்க பண்ணி கொடுத்துட்டு வரான். நம்ம மனசுல என்ன நம்ம கேட்கிறோமோ அது எல்லாமே நமக்கு அது கண்டிப்பா நிறைவேறும்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. பாருங்க, இனி நம்ம வந்து சின்ன பசங்களை மாதிரி ஜெபிக்காம அந்த சமாதானம் வர வரைக்கும் நம்ம உட்கார்ந்து ஜெபிச்சுட்டு அந்த சமாதானத்தை பெற்று வாங்கிக்கிட்டதுக்கு அப்புறம் அந்த சமாதானத்துக்காக நன்றி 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 நம்ம கர்த்தருக்கு சொல்றப்போ கண்டிப்பா அதை நீங்க அது நீங்க என்ன கேக்குறீங்களோ அதை நீங்க வந்து டேஸ்ட் பண்ணலாம், அதை வந்து நீங்க ருசிக்கலாம்னு சொல்றாரு அவரு. ஆமா, நீங்க எந்த ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லி நீங்க ஜெபிக்கிறீங்களோ அந்த ஆசீர்வாதத்தை கண்டிப்பா நீங்க ருசிக்கலாமா. ஆமா, நீங்க இந்த மாதிரி ஜெபிச்சு பாருங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் நடக்காத காரியங்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக கூடிய சீ- சீக்கிரமாக அது எல்லாமே நிறைவேற்றப்படுங்க. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாங்க. ஸ்தோத்திரம் தேவனே ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஐயா. பரிசுத்த ஆவியானவரே நன்றி நன்றி பிதாவே, நன்றி ஏசப்பா, நன்றி சொல்கிறேன் ஐயா. ஆமா ஏசப்பா ஐயா, நாங்க தெரிஞ்சு தெரியாம எத்தனையோ தவறுகள் பண்ணலாம் ஐயா. எல்லா தவறுகளும் மன்னிச்சு தேவனே ஏசப்பா, இதோ நாங்க கேட்கிறப்ப எல்லாத்தையுமே நீங்க கொடுத்து உங்க சமாதானத்தை எங்களுக்குள்ள நிரப்பி தேவனே ஐயா நீங்க கொடுத்துட்டீங்க, நீங்க எங்களை ஆசீர்வதிச்சிட்டீங்கன்னு சொல்லி நாங்க நம்புறோம் தேவனே ஏசப்பா. அதுக்காக நன்றி சொல்கிறோம் ஐயா, நன்றி சொல்கிறோம் ஐயா. ஆமா, இதோ என் கூட சேர்ந்து ஜெபிக்கிற எல்லா பிள்ளைங்களும் அவங்க என்னெல்லாம் வேணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்களோ அது எல்லாத்தையுமே நீங்க ஏசப்பா அவங்க உங்க சமாதானத்தை கொடுத்து தேவனே ஐயா ஏசப்பா அதெல்லாம் நிறைவேற்றுங்க இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல ஐயா நீங்க நிறைவேற்றுவதற்காக, இயேசுவின் நாமத்துல நீங்க நிறைவேற்றுவதற்காக நன்றி சொல்கிறேன் தேவனே. நன்றி நன்றி இயேசுவின் நாமத்துல ஐயா. என் ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. எல்லா பிள்ளைகளும் நீங்க ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. ஆமேன், ஆமேன், ஆமேன்.